Motivation, அடுத்து ரோல் மாடல். இது ரொம்பவும் முக்கியம் ஒரு மனிதனுக்கு. ஒரு மனிதன் வாழ்க்கையை மேல் ஓங்கி போகிறதுக்கு உந்துதல் சக்தியை அந்த motivation கொடுக்கும். புது புது வார்த்தைகள்லாம் உள்ளே இருந்துச்சு, அதனால தான் உலகமே அவரை திரும்பி பார்த்துச்சு. அந்த ஸ்பீச்சை கட்டாயம் கேளுங்க. அது உங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை வேறு ஒரு தளத்துக்கு கூட்டி போகக்கூடிய ஒரு உந்துதல் சக்தி அது. பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் வாழ்க்கையை நகர்த்துறாங்களோ, இறைவன் அங்கே தான் நிற்பார். அவங்கள தான் அவருக்கு பிடிக்கும், இறைவனுக்கும். அதுக்கு தான் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேளுங்கன்றது. ஒவ்வொரு மனிதனுடையும் மோட்டிவேஷனும் ரோல் மாடலும் அழகாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, கூடயே உங்கள் பேரையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா லைஃப்பை நீங்கள் சுலபமாக இருக்கும். வணக்கம், ஃபார்மேட் நியூமராலஜி, உங்கள் Mahha Dan Shekar Raajha. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்? motivation, அடுத்து ரோல் மாடல். இது ரொம்பவும் முக்கியம் ஒரு மனிதனுக்கு. motivation அப்படி என்ன என்றால் என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும், அது வேறு. நம்ம அந்த யூடியூப்லேயும் சரி, எல்லா வாட்ஸ்அப்பில் எதுவாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எல்லாம் பார்க்குறோம் இன்றைக்கி. அதில் இந்த மோட்டிவேஷனுக்கு உண்டான speech யார் கொடுக்குறாங்களோ அது அவ்வளவும் நீங்கள் கேட்கலாம், கேட்கணும். ஏன்னா motivational speech வந்து ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் வாழ்க்கையை மேலோங்கி போகிறதுக்கு உந்துதல் சக்தியை அந்த motivation கொடுக்கும். நமக்கு எல்லாம் தெரியும் சொல்லிவிட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்குறத விட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கலை இருக்கும், அந்த சொல்கிற தன்மை பாகு வேறுபடும். இப்போ நம்ம ஸ்கூல்லையும் காலேஜில் படிக்கும் போகும்போது அந்த மாஸ்டருங்க சொல்லிக் கொடுக்குற வே ஆஃப் மெத்தடு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வேரியேஷன் வித்தியாசங்கள் இருக்கும். பார்த்துருப்போம்ல, சில மாஸ்டரு நாங்கள் படிக்கிற காலத்தில் டீச்சருன்னு, இப்போ எல்லாம் மிஸ்ஸு எப்படியோ. அப்போது சில கிளாஸ்லாம் நமக்கு அந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ இல்லையோ அவங்கள பிடிக்கும். ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குற வே ஆஃப் மெத்தடு. இப்போ நான்லாம் படிக்கும்போது பார்த்தா அட்வான்ஸ் இங்கிலீஷ்னு இருக்குது, இப்போயும் இருக்குது. அந்த அட்வான்ஸ் இங்கிலீஷில் அவர் கொடுக்குற speech கேட்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், கேட்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். விவேகானந்தர்லாம் போயிட்டு அமெரிக்காவில் போய் பேசிட்டு வந்தார் இல்லைங்களா? என்ன ஸ்பீ என்ன இங்கிலீஷ், எல்லோரும் கை தட்டினாங்க இல்லையா? எல்லோரும் சொல்கிறாங்க டியர் பிரதர் அண்ட் சிஸ்டர், அதுக்கே வந்துட்டு ஒரு ஸ்பீச்சு கை தட்டிட்டாங்க. அந்த வார்த்தைக்காக மட்டும் இல்லை, அந்த வார்த்தை தான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக அது. அப்புறம் அவர் கொடுக்குற ஒவ்வொரு இங்கிலீஷ் வேர்டும் வந்துட்டு அதுதான் அட்வான்ஸ் இங்கிலீஷ்.
இங்கிலீஷில் அதுதான் அட்வான்ஸ் இங்கிலீஷ். புது புது வார்த்தைகள்லாம் உள்ளே இருந்துச்சு. அதனால தான் உலகமே அவர் திரும்பி பார்த்துச்சு. நம்ம வழக்கமாக பேசுகிற இங்கிலீஷ் இந்த வார்த்தைகளை தவ தவிர்த்து புதுசு புதுசாக உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் அதை டிக்ஷனரி போட்டு பார்த்தா புதுசாக இருக்குது. அதுதான் அட்வான்ஸ் இங்கிலீஷாக ஒரு காலத்தில் மாறிச்சு. அதுதான் விவேகானந்தர் ஸ்பீச்சு இன்றைக்கும் உலகம் ஃபுல்லாக பேசப்படுது. வெள்ளைக்கார நாட்டில் போய் வெள்ளைக்காரன் அவனே இங்கிலீஷ், அவன் லாங்குவேஜை மதர் டங்கே இங்கிலீஷ். இப்போ நம்ம ஒருத்தர் போயிட்டு இங்கிலீஷ் பேசிட்டாருன்னா கையை எப்படி தட்டிடுவான்? எப்படி நம்ம இன்றைக்கி வரைக்கும் அதை மறக்காமல் இருக்காங்கன்னாக்கா அதுதான் அட்வான்ஸ் இங்கிலீஷ். அந்த ரகசியத்தை யாரும் வெளியே சொல்லலை. இதுதான் அது உண்மையான ரகசியம். வெறும் டியர் சிஸ்டர் அண்ட் பிரதர் அப்படி சொன்னார்லாம் இல்லை. அதை ஆரம்பிக்கும்போது அதுக்கப்புறம் அவர் ஸ்பீச்சுக்குள்ள அப்படியே எல்லாத்துக்கும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுறதுக்கு speech கொடுத்தாங்க. அவர் ஒன்றரை மணி நேரம் பேசினார் அவர். ஏன்னா உண்மையை சொல்ல போனால் அங்கே உள்ள வெள்ளைக்காரருக்கு இங்கிலீஷ் புரியல. புது புது வார்த்தைகள் இங்கிலீஷ்லேயே எல்லாம் மிரண்டு போயிட்டான். என்ன பேசுகிறாருன்னு புரியல. அப்படியே உட்காந்துட்டான் மெய் மறந்து எல்லாரும். அதுதான் உலகத் தலைவர் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க அந்த இடத்துல. இன்றைக்கும் பேசுகிறாங்க. நம்ம மட்டும் பேசலை, உலகமே பேசுது. காரணம் பேசி தான் ஆகணும். புது புது வார்த்தைகள் அட்வான்ஸ் இங்கிலீஷுங்கிற பேரில். அது மாதிரி அந்த motivational speech யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ, நான்லாம் பேர் சொல்ல வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே எல்லாம் தெரியும் எது motivation ஸ்பீச்சுன்ட்டு. அந்த ஸ்பீச்சை கட்டாயம் கேளுங்க. அது உங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை வேறு ஒரு தளத்துக்கு கூட்டி போகக்கூடிய ஒரு உந்துதல் சக்தி அது. அதை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். motivational speech தான் ஒரு கட்டத்தில் உங்களை வந்துட்டு வேறு லெவலில் கொண்டு போய் விடும். அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை அந்த அந்த motivation தான் என்னை வந்து வாழ்க்கையில் மேலே உயர்த்து கொண்டு போகிறதுக்கு அது ஒரு படி, அவ்வளோதான். அது மொத்த நம்ம வாழ்க்கையை மொத்தத்துக்கு அதை கூட்டி போகாது, நம்மளை திசை மாற்றி விட்டுரும். நம்ம வேறு ஒரு திசையை நோக்கி போகிறத போய் இந்த motivational speech கேட்கும்போது எது சரி எது கரெக்டு நம்ம கரெக்டாக கடந்து செல்லிடணும். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு சொல்கிறதுக்கு வந்துட்டு எங்க motivational speech கேளுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒருத்தர் வேணுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு தான் ஆள் வேணும். அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த motivational speech கொடுக்குறவங்க எல்லாமே பாசிட்டிவாக பேசுவாங்க. பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, பாசிட்டிவாக யார் யாரெல்லாம் வாழ்க்கையை நகர்த்துறாங்களோ, இறைவன் அங்கே தான் நிற்பார். அவங்கள தான் அவருக்கு பிடிக்கும், இறைவனுக்கும். அதுக்கு தான் motivational speech ை கேளுங்கன்றது. அது காரணமே அதான். யார் யாரெல்லாம் பாசிட்டிவாக பேசுகிறாங்க, யார் யாரெல்லாம் பாசிட்டிவாக செயல்படுத்துகிறாங்க. அதுக்கு இப்படி சொன்னால் கூட உங்களுக்கு புரியும். இந்த ஒரு பணக்காரங்கிட்ட மட்டும்தான் பணம் சேருதுங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பணக்காரன் தான் பணத்துக்கு மேலே ரொம்ப ஆசைப்படுவான். அவனுக்கு இன்னும் பணம் வேணும், இன்னும் பணம் பணம், இன்னும் பணம் வேணும், இன்னும் பணம் வேணும் கேட்டுக்கிட்டே இருப்பான். பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பணத்தே இல்லாத வந்துட்டு எனக்கு எப்போ பணம் வரும், எனக்கு பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும், எனக்கு பணம் வேணுமே, எனக்கு பணமே இல்லையே, பணமே நான் எப்போ பார்க்கவே இல்லையே, இப்படியே பேசிகிட்டு இருப்பான். நெகட்டிவாக பேசுவான். அங்கே கடவுளும் ஒத்துழைக்க மாட்டார், உள்ளேயும் உள்ளே வராது அது. இதுதான் விஷயம். இப்போ புரிஞ்சிருப்பேன். ஒரு சின்ன ஒரு அதுக்கு ஒரு சின்ன உதாரணன்றல இதுதான் உண்மை, உதாரணமே கிடையாது, உண்மை இது. அதனால் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கட்டாயம் யார் பேசான்னு கேளுங்க. காரணம், motivational speech அது வந்துட்டு பாசிட்டிவாக தான் இருக்கும். வாழ்க்கையை மேல் உயர்த்து செல்வதற்கு அது ஒரு படிக்கல்லாக இருக்கும். அடுத்து ரோல் மாடல். இந்த ரோல் மாடல் அதுவும் யாராக இருக்கலாம்? உங்கள் வீட்டில் உங்கள் ஃபாதராக இருக்கலாம், மதராக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், கிராண்ட்மாவாக இருக்கலாம், கிராண்ட்ஃபாதராக இருக்கலாம், இல்லை யாருன்னா ஒரு செலிப்ரிட்டி கூட இருக்கலாம். அவர் தாங்க எனக்கு ரோல் மாடல். இது ரெண்டுத்தையும் கையில் வச்சுக்கிறேங்க ஒவ்வொருத்தருக்கும். அதே மாதிரி ஆகணும்னு அவசியம் இல்லை. அதை கையில் வச்சுக்கிறீங்க, நீங்கள் நீங்களாகவே இருங்க. ஏன்னா இறைவன்ன்றது வந்துட்டு நியூமராலஜி பார்க்குறதுங்கிறதையும் தாண்டி இதெல்லாம் அவர் பார்ப்பார். அவர் இதெல்லாம அவருக்கு வேறு வேலை இல்லையே, இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரா அப்படின்னா அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாம் ஒரு சிஸ்டம் தான். நாமெல்லாம் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிட்டு இப்போ தான் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அதெல்லாம் கடவுள்லாம் எப்போவும் கம்ப்யூட்டர்லாம் வச்சுக்கிட்டு சிஸ்டத்தை கரெக்டாக சிஸ்டம் பண்ணி விட்டுட்டாங்க அவங்க. நம்மளெல்லாம் நம்மளை அவங்க ஃபாலோ பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தோடு தான் நடக்குது எல்லாமே. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் நாம் இப்படி சொல்கிறது. விதை ஒன்று விதைச்சாக்கா விதை தான் ஒரு சொரையாக வரும்னு எதுக்கு நம்ம சொல்லிக்கிறோம்? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதான் பதில் கிடைக்கும். அப்போ அது சிஸ்டம் தானே. அது நல்ல விதையை போட்டு நல்லதை செஞ்சிங்கன்னா நல்லது கிடைக்கும். அது ஒரு சிஸ்டம் தானே. அதெல்லாம் பண்ணி வச்சுட்டார்ல, அது அவருக்கு தெரியும் தானே. அதனால் வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுடையும் மோட்டிவேஷனும் ரோல் மாடலும் அழகாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, கூட உங்கள் பேரையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா லைஃப்பை நீங்கள் சுலபமாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதங்கிட்டையும் ஒரு வெற்றியும் ஒரு அச்சீவ்மெண்ட்டை இறைவன் யார் பாராட்டுறாங்களோ இல்லையோ, மற்றவங்களாம் நம்மளை மாதிரி மனிதர்கள்லாம் கை தட்டுவாங்க, சொல்லுவாங்க. இறைவன் கை தட்ட மாட்டார், சொல்லவும் மாட்டார். உங்களை அடுத்த இடத்துக்கு நகர்த்தி கூட்டி போயிடுவார். ஏன்னா அடுத்த இடத்துக்கு நகர்த்தி கூட்டி போகிறது இறைவன் தான். அது சொல்லி செய்யணுன்றது அவசியம் இல்லை. அது அவர் பாட்டு செஞ்சு விட்டுருவார். அதுவும் ஒரு சிஸ்டம் தான்.
அதனால் இப்போ என் ப்ரோக்ராம் பார்க்குறது நீங்கள் வெறும் இப்படியே பார்க்கறதில்ல, நடுவில் நடுவில் இதுவும் கொடுப்பேன் நான். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையை நம்ம கடந்து செல்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. ஆனால் இதில் எது முக்கியமானதோ அதை தான் நம்ம தொடணும். அதை கூடயே வச்சு பயணிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம லைஃப்பை கரெக்டாக ஸ்மூத்தாக போகும். இதில் நம்ம வாழ்க்கை மேலே போகிறதுக்கு ஒரு உந்துதலுக்கு உண்டான வீல், எப்படி ஒரு எவ்வளோ பெரிய வண்டி இருந்தாலும் வீல் இல்லாமல் எவ்வளோ பெரிய வண்டி போகும்? போகாதில்லை. நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது எல்லோரும் கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கொடுத்த தகவல் கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.